மூங்கில் தாவரத்தில் இருந்து பெறக்கூடிய மூங்கில் தண்டுகளில் ஏராளமான மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளது. அவற்றை தினசரி உணவு முறையில் சேர்ப்பதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி இங்கு விரிவாக காணலாம். இதிலுள்ள phytosterols மற்றும் phytonutrients ஆகிய கலவைகள், தமனி அடைப்பை அகற்றவும், கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கவும் உதவுகின்றன. இதய நோயாளிகள் வாரத்திற்கு இரண்டு முறை மூங்கில் தண்டு சாப்பிட வேண்டும் என நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். மூங்கில் தண்டில் வைட்டமின் மற்றும் மினரல்கள் நிறைந்து காணப்படுகிறது. இவை நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த உதவுகிறது. இதை தினசரி உணவில் சேர்ப்பது மூலம், உடலை வைரஸ் மற்றும் பாக்டீரியா தொற்றுகளிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. இதில் கலோரிகள் குறைவாக இருப்பதால், எடை இழப்புக்கு ஏற்ற உணவாக பார்க்கப்படுகிறது. அதேநேரம், நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால், செரிமான செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவுகிறது. இதன் சாறு பாம்பு, தேள் மற்றும் பிற விஷ உயிரினங்களின் விஷத்திற்கு எதிராக மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என கூறப்படுகிறது. ஆனால், பாம்பு கடித்தால் எப்போதும் முதலில் மருத்துவ சிகிச்சை பெறுவது தான் சிறந்த முடிவாகும். இதிலுள்ள வைட்டமின் மற்றும் பிற கலவைகள், நுரையீரலை வலுப்படுத்தவும் அதன் செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவுகிறது. பாரம்பரிய சீன மருத்துவத்தின்படி, கர்ப்பிணிப் பெண்கள் பிரசவத்தை எளிதாக்க கர்ப்பத்தின் கடைசி கட்டத்தில் மூங்கில் துண்டுகளை உணவில் சேர்க்க செய்கிறார்கள். இதை பற்றி மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது சிறந்தது. மூங்கில் தண்டில் அன்யூலன் எனப்படும் நார்ச்சத்து உள்ளது. இது குளுக்கோஸ் உறிஞ்சுதலை மெதுவாக்கி இரத்த சர்க்கரை அளவு குறைய வழிவகுக்கிறது. மூங்கில் தண்டுகளை தொடர்ச்சியாக உட்கொள்வது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். சுவாச கோளாறுகளை சரிசெய்திட மூங்கில் தண்டு பெரிதும் உதவுகிறது. அதன் சாற்றுடன் தேனை கலந்து குடிப்பது ஆஸ்துமா, இருமல் போன்ற பிரச்சனைகளை தீர்க்க பயனுள்ளதாக இருக்கிறது.